இவர் யாருமே உண்மையா இருக்க ஆளுகளை வச்சுக்கிற மாட்டார். இன்னைக்கு உட்கார்ந்துகிட்டு இன்னைக்கு ரொம்ப தெனாவட்டா பேசுறாரு. வேட்பாளர் நான் போ மாத்தி போட்டேன் அப்பயே போக வேண்டியதானே அப்படின்றாரு. கூட்டம் போடுறதுக்கு, சோறு ஒட்டி ஓட்டுறதுக்கு, ஆட்கள் சேர்க்கறதுக்கு, உறுப்பினர் சேர்க்க சேர்க்கிறதுக்கு ஆட்கள் வேணும். இன்னைக்கு ஒரு எட்டு சதவீத வாக்கு வந்தோடனே இவருக்கு இந்த திமிரு தெனாவட்டு காரி துப்புனாலும் தொடச்சிட்டு அரசியல் வச்சு நடத்துற ஒரே ஆளான சீமான் மட்டும்தான். அன்னைக்கு நாங்க தேவைப்பட்டோம். இவர் வளர்ந்து வந்தோடனே நீ எனக்கு யாரும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி போற போக்குல இவருக்கு கட்சி வச்சு நடத்துறதுக்கு தகுதியே இல்லாத. எந்த கட்சி தலைமையுமே அப்படி இருக்காது. தேர்தல் களத்துல நின்றுருக்காரு, பத்தொன்பது ரூபாய்க்கு மேல செலவழிச்சிருக்காரு. இவர் போன போக்குல இருந்தா இரு, போனா போன்றாரு. அவரோட உழைப்பு காசை கூட அது பத்தொன்பது இருபது லட்சம் சம்பாரிச்சிடலாம்னு வச்சுக்கோங்க. அவரோட உழைப்பு இன்னைக்கு போற போக்குல நீங்க வயசானாலும் வயசானாலும் போது போடும் போது அவர் என்ன இளமையா இருந்தாரா? அப்ப நீ இவர் என்ன இன்னைக்கு இளமையா இருக்காரா? இவருக்கு இன்னைக்கு ஐம்பத்தெட்டு வயசு ஆச்சுல. அவர் போற போக்குல வந்து போல எதையா சொல்லணும்ன்றக்காண்டி சொல்றாரு தோழர். இவர் யாருமே உண்மையா இருக்க ஆளுகளை வச்சுக்கிற மாட்டார். அவர் ராணுவத்துல இருந்து வந்திருக்காரு, அந்த டயத்துல பயன்படுத்திக்கிடுவாரு, காசுகளை பயன்படுத்திக்கிடுவாரு. போற போக்குல வந்து ஏன்னா இவர் சொல்றாருல, இன்னைக்கு உட்கார்ந்துகிட்டு இன்னைக்கு ரொம்ப தெனாவட்டா பேசுறாரு. வேட்பாளர் நான் போ மாத்தி போட்டேன் அப்பயே போக வேண்டியதானே அப்படின்றாரு. நீங்க ஆரம்பத்துல கட்சி வளர்க்கறதுக்கு ஆட்கள் நீங்க ஆரம்பத்துல பழைய பேச்சுகளை பாருங்க. நீ இது நம்ம கட்சி, நீ வா சரி என்னை வச்சு கூட்டம் போடும்பாரு. இப்ப கூட்டம் போடுறதுக்கு, சோறு ஒட்டி ஓட்டுறதுக்கு, ஆட்கள் சேர்க்கறதுக்கு, உறுப்பினர் சேர்க்க சேர்க்கிறதுக்கு ஆட்கள் வேணும். இன்னைக்கு ஒரு எட்டு சதவீத வாக்கு வந்தோடனே இவருக்கு இந்த திமிரு தெனாவட்டு எட்டு சதவீதம் இருந்தா ஜெயிச்சிடலாம் நினைக்கிறாரா என்னமோ. இன்னமும் ஆளு வேணும் எந்த கட்சியிலுமே. இன்னைக்கு இன்னைக்கு அதிமுக திமுக எடுத்துக்கங்க, ஆரம்ப காலத்துல உழைச்சவங்க தான் அந்த கட்சிக்குள்ள இருப்பாங்க. இவரை பொறுத்தவரை ஆரம்பத்துல இருக்க கட்சியில இருக்க யாரா ஒருத்தர் இருக்காரா, யாருக்காவது உண்மையா இருந்திருக்காரா? இந்த ஒரு ஒரு கட்சியை விட்டு கட்சியை விட்டு தனி மனிதனாக ஒழுக்கமா இருக்காரா? மதுவை பத்தி பேசுவார், இவர் மது குடிக்காம இருக்காரா? இவர் நேர்மையை பத்தி பேசுறாரு. இன்னைக்கு அது இன்னைக்கு விஜயலட்சுமி மேத்தா மத்தாளா நீ மருந்தை குடிச்சு செத்துருப்பான். அந்த விஜயலட்சுமி மேத்தாச்சி பேச பேசுனதுக்கெல்லாம் மத்தாளா இருந்தா வச்சுக்க வாழவே முடியாது, நம்மள மாதிரிலாம் நிச்சயம் வாழ முடியாது. ஏன்னா அவ்வளவு பேசுது, பேசினாலும் காரி துப்புனாலும் தொடச்சிட்டு அரசியல் வச்சு நடத்துற ஒரே ஆளான சீமான் மட்டும்தான். ஏன்னா எங்க கட்சிக்குள்ள இருக்கும்போது எங்களுக்கு தெரியும், அதுல அங்க தெரியல யாரும் சொல்ல மாட்டாங்க, அதை இவர் மாத்திக்கிற மாட்டார்.
இப்போ அவரே ஒண்ணு சொல்றாரு. நம்ம அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ பத்தொன்பது லட்ச ரூபா செலவு பண்ணோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம், அது வந்து அவர் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா செட்டில்மெண்ட் ராணுவத்துல இருந்து வெளியே வரும்போது செட்டில்மெண்ட் வாங்கிட்டு தான் வந்து வராரு. அவரே சொல்றாரு வந்து நான் ஈழ போராட்டங்கள்ல அந்த நடந்துகிட்டு இருக்கும்போது ராணுவத்துல இருந்தேன், அப்போ அது மாதிரி ஆயுதங்கள் எல்லாமே வந்து போச்சு, இப்போ நம்ம நாட்டுக்காக நம்ம வேலை செஞ்சாச்சு, இனி நம்மளுடைய இனத்துக்காக வேலை செய்யலாம் அப்படின்னு உணர்வோட வந்தேன். அந்த பணத்தை தான் நிறையா செலவு பண்ணோம். எலெக்ஷன்ல வேட்பாளர்னு ஒருத்தரை வந்து வெளியே இருந்து கொண்டு வந்து போட்டாங்க, அதுக்கும் நாங்க தான் செலவு பண்ணோம். அவரே சொல்றாரு, நானூறு பேர்கிட்ட வந்து உறவுகள் வந்துட்டாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பெட்ரோல் செலவு சாப்பாடு செலவு அப்படின்னு நிறையா ஆகும். வேட்பாளர்னு போட்டவங்க வந்து ஒரு நாள் மட்டும் சாப்பாடு வாங்கி கொடுத்தாரு, அதுக்கு பிறகு செய்யவே இல்லை. வாகன செலவுல இருந்து எல்லாத்தையுமே நான் முடிவு பண்ணி நான் செய்யறேன். ஆனா வந்து எனக்கு மேல ஒருத்தர் மண்டல பொறுப்பாளர்னு ஒருத்தர் இருந்துகிட்டு அவர் வந்து நீ இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு பிரச்சனை பண்றாரு. நான் வந்து செலவு பண்றேன், நான் வந்து கூட்டிட்டு போறேன், வேட்பாளர் கூட்டிட்டு போற வண்டி என்னோட வண்டி, முன்னாடி போற ஆட்டோ என்னோட நான் வாடகைக்கு வச்சிருக்கிறேன், பின்னாடி போ போற பொலிரோவும் என்னுடைய வண்டி, ஆட்களை நான் கூட்டு வந்து எல்லா செலவும் நீ நான் பண்றேன், லோக்கல்ல எனக்கு நான் லோக்கல் ஆளு, எனக்கு வெளியே இருந்து ஒருத்தர் வந்து நீ அது செய் இது செய் அப்படி செய் இப்படி வேட்பாளரை வந்து போயிட்டு இருக்கும்போதே வண்டியை விட்டு கீழே இறங்குலாம் சொல்லியிருக்கிறாரு. நேற்று அவர்கிட்ட பேசும்போது சொல்றாரு, இறங்குன்னு சொல்றாங்க அப்படின்னு. இப்போ ஒரு தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு மாவட்ட செயலாளருக்கு ஏன் அதிகாரம் இல்லாம இருக்கிறாங்க?
பாவம் என்ன ஒரு இவர் சீமானை பத்தி புரிஞ்சுக்கல. அவர் இன்னொருத்தர் மாநில பொறுப்புல சொல்றாங்க, அவர் எல்லாம் சும்மா டம்மியாத்தே இருக்கும், அவரை இயக்குறதே சீமானாத்தே இருக்கும். இவர் நல்லா இயக்குனர், அதனால நல்லா இயக்குவாரு. என்ன இயக்குவாருன்னா கெடுதலா இயக்குவாரு. இவர் ஒருங்கிணைப்பாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர்னு பேரை மாத்திட்டு மாநில கெடுப்பாளர்னு வச்சுக்கலாம். ஏன்னா கட்சி வளர்றதை கெடுக்கிறதே சீமானு தான். சீமானுக்கு முன்னாடி யாராவது இருந்தா யாருமே இல்லையே, சரியான ஆட்கள் இல்லையே. அதுக்கு பின்னாடி யாராவது ரெண்டாம் கட்ட ஆளு யாருமே இல்லை. ஏன்னா நாளைக்கு நல்லா இருக்கட்டும், அவரு இன்னைக்கு பிறந்த நாள் அவருக்கு நல்லா இருக்கட்டும். ஆனா திடீர்னு அவருக்கு ஒரு ஆய் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்சிக்கு அடுத்த கட்ட நகராது. அப்படியே நம்ம பஸ் ஓட்டுறதுனால பஸ் ஆக்சிடென்ட் ஆன மாதிரி நின்று போயிடும், அந்த கட்சி நின்று போயிடும். ஏன்னா அவங்க சொல்றது ஃபுல்லாமே அடுத்த ஆளுக்கு கிளப்பி விடுறது அவராத்தான் இருக்கும். நேத்து போய் ஒருத்தர் அடிக்கிறா அப்படின்னா அதை கிளப்பி விட்டது நான் உறுதியா சொல்றேன், சீமானனுக்கு தெரியாம அது நடந்திருக்காது. நீ போய் ஏதாவது செய்யுங்கடா, அப்பதான்டா நாளை பண்ண என்னடா ஒவ்வொருத்தரா வேடி போயிட்டு இப்ப எல்லாம் ஊடகங்களை சந்திச்சு கொடுக்கறதுனால அவரால் தாங்கிக்கிற முடியல. ஏன்னா என்ன நினைக்கிறாங்கன்னா, இது நமக்காண்டி கொடுக்கல, இது மக்கள் வந்து முப்பத்தஞ்சு லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கேன், அதுல ஒரு அஞ்சு சதவீதம் முட்டாள்கள், விவரம் தெரியாத ஆளு, ஆனா இவர் பேச்சை நம்பி போட்டிருக்குங்க. மத்த ஆளு மாற்றங்கள் ஒண்ணு வரா வராதா, இவர் பேச்சை கேட்டு சரியா இருப்பாருன்னு அதுக்கு தெரியாதுல்ல. இப்ப நம்ம அவரை அதை அதை தெளிவுபடுத்த நம்மளோட ஒருத்தரோட கடமை. ஓட்டுக்கு ஓட்டுன்றது விலை மதிப்பு இல்லாதது. அந்த ஓட்டை இவருக்கு போடுறது நோட்டாக்கு போடுறது ஒண்ணுதான், சீமானுக்கு போடுறது நோட்டாக்கு போடுறது பயன்படாது. இவருக்கு என்ன பயன்படும்? இவர் இப்ப தெனாவட்டை அப்படியே உட்கார்ந்துக்கிட்டு ஊடகத்துல உட்கார்ந்து பேசுறாரு பாருங்க. நாங்க ஆரம்பத்துல சோரோட்டி வளர்த்து கட்சியை வளர்த்து உண்ணாவிரதம் கடந்து பட்னியா கடந்து சாலை மறியல் பண்ணி ரயில் மறியல் பண்ணி போஸ்ட் ஆபீஸ் முற்றுகை ஒவ்வொரு போராட்டங்கள்ல வழியா எதுக்கு இதை மக்கள் வரும்போது என்னமோ நாம் தமிழர் கட்சி போராட்டம் பண்ணது கொடியை பிடிச்சி பண்ணும்போது இது சேர்க்கும். ஒரு அம்பேத்கர் நிலையம் இருந்தாலும் சரி, வேலுநாச்சியார்கார இருந்தாலும், மருதுபாண்டியர்கார இருந்தாலும் சரி, அவர் காமராஜர் இருந்தாலும் சரி, மாலை போடும் போது கோஷம் போட்டு போவோம். அதை பார்க்கும் போது அவங்க போய் ரெண்டு உறுதிமொழி எடுப்போம். நாங்க உண்மையா நேர்மையா இருந்து கட்சி வளர்ச்சா அன்னைக்கு நாங்க தேவைப்பட்டோம். இவர் வளர்ந்து வந்தோடனே நீ எனக்கு யாரும் தேவையில்லை அப்படின்ற மாதிரி போற போக்குல இவருக்கு கட்சி வச்சு நடத்துறதுக்கு தகுதியே இல்லாத எந்த கட்சி தலைமையுமே அப்படி இருக்காது.